இவங்க தான் என்னோட ஒய்ஃப். பார்த்துங்க, பயங்கரமாக மேக்கப் பண்ணிட்டு கிளம்பு. மக்களே இங்கே பாருங்க, இதுதான் வந்து நம்ம நாகப்பட்டினம் பக்கத்தில் அக்கரைப்பட்டைங்கிற ஒரு ஹாய் ஹலோ வணக்கங்க, நான் தான் ungal mani. இப்போ காலைல எங்கடா கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? ஸோ வந்து இன்னைக்கு வந்து என் ஒய்ஃபோட மிஸ், அதாவது engegment, அவங்களோட ஃப்ரெண்டுக்கு engegment. ஸோ வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு போகிறோம். ஸோ வந்து போகிற வழியில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க, எங்க கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க, போகிற வழி எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ப்ளஸ் வந்து engegement எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஓகே நண்பா, ஓகே வாங்க போகலாம். இவங்க தான் என்னோட ஒய்ஃப். பார்த்துங்க, பயங்கரமாக மேக்கப் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. ஓகே நண்பா, நம்ம இதில் போயிட்டு என்கேஜ்மெண்ட்டை போயிட்டு பார்ப்போம். அப்படியே நீங்களும் தொடர்ச்சியாக வாங்க நண்பா. நீங்கள் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ம், வேற அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
ஆ
டைம் ஆயிட்டு டேப்லெட் போட்டுட்டு கிளம்பணும்.
ம் சரி ஓகே, நம்ம டேப்லெட் மட்டும் கிளம்புறாங்க. ஓகே, நீங்களும் ஹாய் சொல்லு. இருக்கு இருக்கு இருக்கு. Okay done, super. வாங்க மக்களே, இங்கே பாருங்க, இதுதான் வந்து நம்ம நாகப்பட்டினம் பக்கத்தில் அக்கரைப்பட்டைங்கிற ஒரு பயங்கரமான மீன்பிடி ஏரியா. இது இப்போ கடலை பார்த்துங்களா? இதுதான். இப்போ வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுனால இப்படி இருந்துச்சு, என்ன ஷூட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? பாருங்க எப்படி இருக்கு சொல்லிட்டு. பக்கத்தில் கடல், full and full boat.